OM SAI RAM, OM SAI RAM, OM SAI RAM. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, இந்த நாள் நல்ல நாளாக அமைய சாய்ப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் சாயப்பா தெரிஞ்சு வச்சிருக்காரு. ஒரு ஒரு சோதனைகளும் நம்ம வாழ்க்கையில் சாதனைகளாக மாறப்போகுது. ஒரு ஒரு தோல்வியும் 10 வெற்றியை நமக்கு கொடுக்க போகுது. அழுகிறவர்கள் பாக்கியவான்கள். நாம் மற்றவங்க மனசில் இடம் பிடிச்சோமோ இல்லையோ, ஆனால் சாயப்பாவோட மனசில் நாம் இடம் பிடிச்சிருக்கோம். இந்த ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே உங்களுக்கு கொடுக்கும், எல்லாமே அமையும். இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் இனி இல்லை. எந்த இடத்துல உங்கள் வாழ்க்கையை தொலைச்சிங்களோ அந்த இடத்துலையே நீங்கள் தலை நிமிர்ந்து வாழ போறீங்க. ஏன்னா நீங்கள் ரொம்ப பொறுமையாக இருக்கீங்க. சாயப்பாவுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுக்க இருக்குதுன்றத உங்கள் மனசு உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கு. உங்கள் மனசு சொல்லக்கூடிய விஷயம் கடவுள் சொல்லக்கூடிய விஷயமே. நம்ம இவ்வளோ தூரம் நம்பிக்கை வச்சிருக்கோம், கண்டிப்பாக அவர் காப்பாற்றுவார்னு சொல்லி ஒரு ஒரு நாளும் நீங்கள் நம்பிக்கையோட காத்திருக்கீங்கல்ல, அந்த காத்திருப்பு என்றைக்குமே ஏமாற்றத்தை கொடுக்காது.
சாயப்பாவுக்காக காத்திருக்கக்கூடிய மனிதர்கள் ஏமாறப்படுவதே இல்லை. மனுஷனுக்காக காத்திருக்கக்கூடிய மனிதர்கள் அவங்க முடிவு ஏமாற்றத்தை மட்டும்தான் கொடுக்குது. ஸோ கடவுள் வேற, மனிதர் வேற, இவங்க குணம் வேற, அவங்க குணம் வேற. நாம கடவுளோட குணத்தையும் கடவுளுடைய தத்துவத்தையும் நாம முழுக்க அறிஞ்சு வச்சிருக்கோம். இப்படி அறிஞ்சுக்கிட்டவங்க விரலை விட்டு எண்ணிடலாம் நம்ம அன்பே சாய் குடும்பத்துல. ஏன்னா எல்லாருமே சாயப்பாவை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. இது போதாதா வாழ்க்கையில? ஒரு வெற்றிகரமான ஃபார்முலா அது நமக்கு கிடைச்சிடுச்சுன்னா அந்த ஃபார்முலாவை அப்ளை பண்ணிக்கிட்டே போனா நமக்கு வெற்றி மழை தான். அப்ப இந்த வெற்றி மழை ஏன் கிடைச்சதுன்னா, நாம அன்னைக்கு தோல்வின்ற மழையில நனைஞ்சதால. ஒருவேளை அந்த தோல்வி மழை நனை வரல அப்படின்னா இந்த வெற்றி மழை நம்ம வாழ்க்கையில வந்திருக்காது. வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களை துன்பங்களை யாரு தாங்கி கடவுள் நம்மளை காப்பாத்துவாங்கன்னு அந்த நம்பிக்கையோட வாழ்கிறார்களோ அவர்களுடைய வெற்றி பிரம்மாண்டமான வெற்றியா. அப்போ உங்க வெற்றியை நீங்க ஜஸ்ட் நினைச்சு மட்டும் பாருங்க, உங்க வாழ்க்கை எப்படிப்பட்ட ஒரு அர்த்தத்தை கொடுக்க போகுது, மற்றவங்க எந்த அளவுக்கு மரியாதை உங்க மேல வைக்க போறாங்க. இது மாதிரி பலவிதமான கேள்விகளுக்கு அன்னைக்கு நமக்கு பதில் கிடைக்கும். சாயப்பாவை நம்புன என்னை காப்பாத்தினாரு, சாயப்பாவை நம்புன என் வாழ்க்கைய உயர வச்சாரு, அவர் என் வாழ்க்கையில இல்லைன்னா நான் இல்லை. இது எப்ப தெரியும் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில வெற்றிகரமான மனிதர் அப்படின்னு நமக்குள்ள ஒரு நினப்பு வரும் பாருங்க, அன்னைக்கு தெரியும். மற்றவர்களுக்கு வெற்றி வந்தா அது தலைக்கணத்தை ஏற்படுத்தும். ஆனா நமக்கு வெற்றி வந்தா அது சாயப்பாவோட பாதத்துல தான் நம்ம தலையை வைப்போம். அப்படிப்பட்டவர்கள் தான் நம்ம அன்பே சாய் குடும்பத்துல இருக்கக்கூடிய குழந்தைகள். எல்லாருமே குழந்தைங்க தான் அவருக்கு. 6 வயசு பாப்பாவில இருந்து 60 வயசு பாட்டி வரைக்கும் குழந்தைங்க தான், அதுல மாற்றமே இல்லை.
நீங்க என்ன நினைச்சு அன்பே சாய் அப்பா கிட்ட கேட்குறீங்களோ அத்தனையும் நீங்கள் நிச்சயமாக எந்த சந்தேகமும் வேண்டாம், நீங்க 100% அதை பெறுவீர்கள். இதை நம்ம சும்மா சொல்லல, நம்ம வாழ்க்கையில அன்பே சாய் குடும்பத்துல நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள் தான் இவை அனைத்தும். எத்தனையோ விதமான அழுகை குரலை நான் கேட்டிருக்கேங்க. ஆனா யார் யாரெல்லாம் கதறி என்னோட காதுல அழுதாங்களோ இன்னைக்கு அவங்க குரல்ல இருக்கக்கூடிய கம்பீரமே அதுக்கு சாட்சி. உங்களுடைய பவர், உங்க கண்கள்ல இருக்கக்கூடிய அந்த நெருப்பு, வாழ்க்கைய வாழணும்னு உங்க இதயம் துடிக்குது பாருங்க, அந்த துடிப்பு அத்தனையுமே கடவுளால் தீர்மானிக்கப்பட்டது, கடவுளால் உருவாக்கப்பட்டது. வாழணுன்ற ஆசை நமக்கு இன்னைக்கு வந்திருக்குதுன்னா அதுவே நம்ம வாழ்க்கையில வெற்றிக்கு ஒரு அடையாளம். அப்ப இந்த வெற்றியை யார் கொடுத்தது? கடவுள் கொடுத்தது. கடவுள் நம்ம வீட்டுக்கோ நம்ம மனசுக்கோ வந்ததால இந்த வெற்றி நமக்கு கிடைச்சிருக்கு. சாயப்பாவோட வருகை நம்மளோட மன மாற்றத்தை ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் நாம செயல்பட துவங்குவோம். அந்த செயலோட விளைவு வெற்றியை கொடுக்கும். அந்த வெற்றி உங்க வாழ்க்கையை உயர்த்தும். இதுதான் ஃபார்முலா. நல்லா கேட்டுக்கோங்க, இதுதான் ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவை நம்ம அப்ளை பண்ணிட்டோம். நமக்கே தெரியாம நம்ம மனசுல உள்ள வந்து சில வார்த்தைகளை அவர் சொல்லிட்டாரு. அதனாலதான் இன்னைக்கு அந்த மாதிரியான கம்பீரமான குரல் இன்னைக்கு எனக்கு கேக்குது, தொடர்ந்து கேக்குது. இது வரைக்கும் ஒரு அழுகைய இந்த லாஸ்ட் ஒரு 15-20 நாளா நான் கேட்கல வாட்ஸ்அப்ல. ஸோ அத்தனை விஷயங்களும் இங்க சிறப்பா இருக்கு. நமக்கு என்னைக்கு பொறுமையும் நம்பிக்கையும் வந்ததோ அன்னைக்கே சாயப்பா நம்மளை தேடி வந்துட்டார். ஏன்னா பொறுமையா இருக்கிறவன் தான் இந்த புவி ஆழ்வான்னு சொல்லுவாங்க. தலைக்கணம் இல்லாத மனிதன் தான் அந்த இடத்துக்கே தலைவன் ஆவான்னு சொல்லுவாங்க. அப்போ உங்க வீட்டுல நீங்க இன்னைக்கு ஓரம் கட்டியிருக்கலாம். ஆனா ஓரம் கட்டப்பட்ட உங்களுக்கு ஒரு நம்பிக்கை பிறந்திருக்குதுன்னா இந்த சூழ்நிலையில இந்த நம்பிக்கையை கொடுத்தது யாரு? இங்க பாருங்க, ஒரு மனுஷனுக்கு எல்லாமே கிடைச்சிருக்குது.
அவன் நம்பிக்கையோட தான் இருப்பான். ஆனா அதே வேற ஒரு மனுஷனுக்கு எதுவுமே கிடைக்கல, ஆனா அவன் நம்பிக்கையோட இருக்கானா, அந்த மனசுல அந்த வார்த்தைகளையும் அந்த வாக்கையும் கொடுத்தது யாரு? இப்ப தெரியுதா சாயப்பா வந்து உங்க மனசுல எந்த அளவுக்கு வந்து நின்று உங்களை உயர்த்துவதற்கு தேவையான அத்தனை விஷயத்தையும் அவர் தொடர்ந்து உங்க மனசுல பேசிக்கிட்டே இருக்காருன்னு. அவர் என்னைக்குமே உங்களை கைவிடப்படுவதில்லை. நல்லா கேட்டுக்கோங்க. நீங்களும் கைவிட மாட்டீங்க, அவரும் கைவிட மாட்டாரு. நம்ம ஒரு உயர்ந்த லட்சியத்தை அடைவதற்கு இது சரியான நேரம், சரியான காலம். இந்த கால பொழுது இருக்கே, இதுல இருக்கக்கூடிய அந்த எனர்ஜியை நீங்க எந்த அளவுக்கு அதை உள்ள கொண்டு வந்து வச்சிருக்கீங்களோ அது ஒரு ஒரு நாளும் அந்த பலம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் கூட விடாம அந்த பலம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம பலகீனத்துக்கு சொந்தக்காரர்களா இருந்தோம் முன்னாடி, இப்ப இல்லை. இப்ப பலத்தின் திசை நோக்கி நம்ம போய்கிட்டே இருக்கோம். நம்மளை அழைச்சிட்டு போறாரு சாயப்பா. இங்க இருக்கிற அத்தனை பேரையும். எல்லாரும் எப்படி போறாங்க? ஒரு ஸ்கூலுல நாம ஒரு எல்கேஜி யூகேஜி படிக்கிறோன்னு வச்சுக்கோங்க. சரி, அது ரொம்ப சின்னதா இருக்குதா, விட்டுருங்க. ஒன்னாவது ரெண்டாவது. அப்போ நமக்கு முன்னாடி டீச்சர் போவாங்க, அதுக்கு பின்னாடி நாம நம்ம ஃப்ரெண்ட்ஸோட கை கோத்துக்கிட்டு போவோம். சைடில் 2 டீச்சர்ஸ் இருப்பாங்க, பின்னாடி 2 டீச்சர்ஸ் இருப்பாங்க. ஸோ டீச்சர் சொல்லக்கூடிய இடத்துக்கு நம்மளை கூட்டு போய் அங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, இதுதான் அது அப்படி இப்படின்னு சொல்லி. அது வந்து அறிவை வளர்க்கிறதுக்கும் ஒரு ரிலாக்ஸேஷனுக்கும். பட் இங்க சாயப்பா என்ன பண்றாரு, அவர் முன்னாடி போறாரு டீச்சர் மாதிரி, அவருடைய தூதுவர்கள் எல்லாம் சைட்ல இருக்காங்க. இந்த பக்கம் 2 பேரு, அந்த பக்கம் 2 பேரு, பின்னாடி 2 பேரு. ஸோ பக்கா பாதுகாப்போட நாம அவர் முன்னாடி போக நாம பின்னாடி வர, கொஞ்சம் கண்களை மூடி யோசிச்சு பாருங்களேன். அன்பை சாய் குடும்பத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு கூட்டம் அப்படின்ற மாதிரி நம்ம போய்கிட்டே இருக்கோம். அப்போ ஒரு ஒரு இடத்துலையும் வாழ்க்கை பாடத்தை சாயப்பா வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்காரு. தங்கம், இதை தான் நீ கடக்கணும், இதை கடக்கும் போது உனக்கு வலி வரும், வலி வந்தா நான் இருக்க, உனக்கு மருந்து கொடுக்கவும் அதை கட்டு போடுவதற்கும் அந்த காயத்தை சரி பண்ணுவதற்கும் நான் இருக்க சாமி, நீ வா.
அப்படின்னு அந்த நம்பிக்கையோட நம்ம அவர் கையை பிடிச்சி நடந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ சில பேருக்கு காயம் ஏற்படுது, மருந்து போடுறாரு. அந்த காயம் ஏற்படுறது மருந்து போறதால இன்னும் சில பேர் எனக்கும் காயம் வந்துச்சுன்னா என்னுடைய சாயப்பா எனக்கும் அந்த மருந்து அந்த கட்டு போடுவாரு அப்படின்ற நம்பிக்கை இன்னொருத்தவங்களுக்கு வருது. அதுதான் இங்க நடந்துட்டு இருக்குது. நம்ம எல்லாரும் வரிசையா போய்கிட்டே இருக்கோம். வாழ்க்கையை பத்தி எந்த அளவுக்கு நம்ம படிக்கிறோமோ அந்த அளவுக்கு படிக்கிறோம். எந்த மனுஷன் அதிகப்படியான சோதனைய தாங்குறானோ அவன் வாழ்க்கைய ரொம்ப டீப்பா படிக்கிறான்னு அர்த்தம். ஏன் டீப்பா படிக்கிறான்னா அவ அதுல இருந்து வெளிவருவதற்கு உண்டான அத்தனை விஷயத்தையும் அத்தனை சவால்களையும் படிக்கிறான். சாயப்பா சொல்லி கொடுக்குறார் நம்ம அத்தனை பேருக்கும். அதுதான் இங்க நடக்குது. அப்போ ஒரு ஒரு நாளும் சாயப்பா நம்மளை காலையில எந்திரிச்ச உடனே கண்ணுங்களா எந்திரிங்க கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கூட்டு போறாரு. நைட்டு 10 மணிக்கு பெட்ல வந்து விடுறாரு. ஓகேங்களா, தூங்குங்க, நல்லா தூங்குங்க, நிம்மதியா தூங்குங்க, காலையில வாழ்க்கைய நம்ம ஆரம்பிக்கணும்னு. ஸோ அந்த வாழ்க்கை தான் இப்போ ஆரம்பிக்குது உங்களுக்கு. இந்த ஆடியோவை மேக்சிமம் 7க்குள்ள கேட்டுருங்க. ஏன்னா அது மார்னிங் வைப்ஸ் இது. ஏன்னா 7 மணிக்கு மேலே நீங்கள் கேட்டீங்கன்னா அவருக்கு நிறைய பேர் கூட்டு போயிட்டார், உங்களை விட்டுட்டு போயிட்டார். அது மாதிரி. ஸோ எல்லாமே ஃபீல் பண்ணி கேட்கணும், கற்பனை பண்ணி அதை கண்கள் முன்னாடி ஓட விடணும். அப்போதான் அந்த பதிவு, அதாவது அன்பே சாயில கொடுக்கக்கூடிய அந்த பதிவு கடைசி வரைக்கும் மறக்காமலே இருக்கும். இதுக்கு எல்லாமே நம்ம தயாரா இருக்கோம். அதான் இங்க ஒரு சந்தோஷமான விஷயம். இதுக்கு அத்தனைக்கும் நம்ம இங்க தயாரா இருக்கோம். அப்போ அத்தனை விஷயங்களையும் நாம ஏற்றுக்கொள்வதில் நாம சம்மதத்தோட இருக்கோம். அப்போ நாம நினைச்ச வாழ்க்கைய வாழவும் போறோம். ரெண்டாவது, அதுக்கு போனஸா நாம இத்தனை நாள் காத்திருந்து அந்த துன்பத்தையும் அனுபவிச்சு பொறுமை காத்ததுக்காக போனஸான ஒரு வாழ்க்கையையும் சாயப்பா நமக்கு கொடுக்க போறாரு. தீபாவளி அன்னைக்கு ஒரு மாசம் சம்பளம் பிளஸ் ஒரு மாசம் போனஸையும் சேர்த்து கொடுக்கறது தான் போனஸ். 10,000 ரூபாய் சம்பளம், ஆனா அந்த மாசம் மட்டும் 20,000 ரூபாய் கிடைக்கும். ஏன்னா போனஸ், நீ ஒர்க் பண்ணியிருக்க, நீ நல்ல மனுஷன், நீ ஒர்க் பண்ணியிருக்க, இந்த கம்பெனிக்கு நீ நிறைய ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்க, உன்னால இந்த கம்பெனி லாபத்துல இயங்குது, அதனால உனக்கு ஒரு மாசம் போனஸ். அதே மாதிரி தான் சாயப்பா கொடுக்குறாங்க. நீ நல்ல குழந்தை, நீ அத்தனையும் நான் சொன்னதை அத்தனையும் நீ வந்து செய்யற, பொறுமையா இருக்க, நம்பிக்கையோட இருக்க, உன்னோட சாயப்பா உன்னை கைவிட மாட்டாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தை நீ முழுக்க முழுக்க அதை கடைபிடிச்சிட்டு இருக்க. அதனால உனக்கு எக்ஸ்ட்ரா லைஃப் நான் உனக்கு கொடுக்குறேன். அப்ப நீ கெட்ட சந்தோஷம் அது உனக்கு கொடுத்தது, அது நியாயப்படி உனக்கு வர வேண்டியது. ஆனா என் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை வச்சு நீ வாழ்க்கையில வாழ்ந்த பாத்தியா, அதுக்காக நான் உனக்கு போனஸ் வாழ்க்கை கொடுக்குறேன். எடுந்தா எடுத்துக்கோ, உனக்கு சமயம் வரும்போது நான் கொடுப்பேன், அப்ப நீ எடுத்துக்கணும். இதுதான் சாயப்பா தன்னுடைய குழந்தைங்களுக்கு வச்சிருக்கக்கூடிய ஒரு போனஸ் வாழ்க்கை. இதை நாம நிச்சயமா அடைகிறோம். இங்க நீங்க அடைவீங்க, நான் அடைவேன் அப்படின்னு சொல்லல. இங்க இருக்கிற அன்பேசாய் குடும்பத்துல யார் யாரெல்லாம் இதை உறுதியா நம்புறாங்களோ, இதை உறுதியா கேட்கிறாங்களோ, அவங்க அத்தனை பேரும் இதை நிச்சயமாக அடைவீர்கள். இது வந்து சத்தியமான உண்மை. நம்ம டைட்டில் பாருங்க, வெற்றி நிச்சயம், இது சாயின் சத்தியம். இதுக்கு எந்த டைட்டிலும் இல்லை, ஒரே டைட்டில் தான். ஸோ எவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லான வார்த்தைகளை சாயப்பா இந்த கால நேரத்தில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்றதை யோசிச்சு பார்த்தீங்களா? ஸோ அவர் எப்படா விடியும், எப்படா என் குழந்தைங்களை கையை பிடிச்சி இந்த வாழ்க்கைக்கு அழைச்சிட்டு போவோம் அப்படின்னு அவர் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காரு. நீங்களும் நல்லபடியாக நேற்று நைட்டு தூங்கியிருப்பீங்க, நல்லபடியாக எழுந்திரிச்சிருப்பீங்க. இப்போ பாருங்க, இப்போ கிளம்ப போகிறோம். இங்கே இருக்கிற அத்தனை மக்களையும் நம்ம சந்திக்க போகிறோம். சில பேர் நல்ல அனுபவத்தை கொடுப்பாங்க, சந்தோஷமா ஏற்றுக்கிறோம். சில பேர் கொஞ்சம் விருப்பம் இல்லாத அனுபவத்தையும் கொடுப்பாங்க, அதையும் நாம சந்தோஷமா ஏத்துக்க போறோம். நமக்கு வெற்றி எது, தோல்வி எது, அவமானம் எது, வெகுமானம் எதுன்னு தெரியாத அளவுக்கு நாம இங்க இருக்கோம்னா நம்ம மனப்பக்குவம் எந்த அளவுல அது இருக்குதுன்றத நான் சொல்லிதான் தெரிஞ்சுக்கணுமா என்ன? அப்ப பலவிதமான முயற்சிகள், பலவிதமான உழைப்புகள் எல்லாமே இங்க அதிகரிக்க தொடங்குது. ஸோ நம்ம வாழ்க்கையும் வளமாக்குது. இதை எல்லாத்தையும் நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த நாள் நல்ல நாளாக அமையணும். இந்த நாளில் யார் யார் பர்த்டே, வெட்டிங் டே, இன்னும் முக்கியமான விசேஷங்கள் செலிப்ரேட் பண்றாங்களோ அத்தனை பேருக்கும் சாயப்பா ஆசீர்வாதத்தை கொடுக்கட்டும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
OM SAI RAM, OM SAI RAM, OM SAI RAM அன்பே
Sairam சாயிராம்
பேரன்பே
சாயிராம்.
அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.